அனுரகுமார திசாநாயக்கனுடைய கொலை என்பது, அதாவது கொலை செய்ய திட்டம் என்பது வந்து ராஜபக்சக்களுடைய காலத்தை வந்து கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியில் இருக்கிற காலத்துல இராணுவ புலனாய்வு பிரிவுல இருந்த சிலரது முயற்சிகளால தான் இந்த திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. தையிட்டி தொடர்பான பல விடயங்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அதை வந்து எப்ப இதை விடுவிக்க போகின்றார்கள், இன்னுமே தையிட்டியில விடுவிக்கப்படாத காணிகள், தையிட்டியில இருக்கிற வீதி மரங்கில் இருக்கிற பல காணிகள் சுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த பிரதேச சபையினர் செய்ய வேண்டிய வேலையை மக்களை இறங்கி தாங்கள் செய்திருக்கின்றார்கள். துறை பொன்னாலை வீதி அபிவிருத்தி தொடர்பாக மக்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய வீடு இருந்த இடம் வந்து இங்கே இருக்கு. அதுல வந்து சுற்றுலா பயணிகள் போய் வார காரணத்தினால Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு பாரிய பேசுபொருளாக அமைஞ்சிருக்கிற விடயம் என்று பார்த்தீங்கன்னா, அனுரகுமார திசாநாயக்கவை கொலை செய்வதற்கான முயற்சிகள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நடந்திருப்பதற்கான விசாரணைகள் வந்து இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முன்னாள் போலீஸ் அதிகாரி, கண்டியைச் சேர்ந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி கொடுத்த தகவலின் பிரகாரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இந்த விசாரணைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். இதுல பல விடயங்கள் தெளிவாகிற அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று வெளியில வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜபக்சக்களுடைய காலத்தை வந்து கோட்டபாய ராஜபக்ச ஆட்சியில் இருக்கிற காலத்துல இராணுவ புலனாய்வு பிரிவுல இருந்த சிலரது முயற்சிகளால தான் இந்த திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது கோட்டபாய ராஜபக்சனுடைய இராணுவ புலனாய்வு பிரிவினர் தான் இந்த திட்டத்தை அரங்கேற்றுவதற்கான ஒரு பின்னணியில இருந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல்களும் இப்ப கசிஞ்சிருக்கு. பல அரசியல் வட்டாரங்கள் இந்த தகவல்களை இப்ப வெளிவிட்டு கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய கொலை என்பது, அதாவது கொலை செய்ய திட்டம் என்பது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதுவே இதுவரைக்குமே இன்னும் சரியான நகர்வுகள் கூட இன்னும் கிடைக்கல. அதாவது எதை பிடிச்சு இந்த உண்மைகளை நாங்கள் எடுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் எப்படி நடக்கின்றது என்கின்ற விடயங்கள் கூட தெளிவாக இன்னுமே வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் இந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை கொலை செய்ய முயற்சித்தது என்றது ஒரு பெரிய பேசுபொருளாகவே மாறியிருக்கின்றது. அதாவது தேர்தல் நடக்கிறதுக்கு முதலண்டா அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு பிரதான வேட்பாளர் பட்டியலில் ஒருவராக இருந்திருப்பார். ஆகவே அவரை கொலை செய்ய முயற்சித்தது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். ஆகவே இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த தையிட்டி விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். அதாவது வந்து தையிட்டி தொடர்பாக பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைச்ச வண்ணமே இருக்கணும். குறிப்பாக ஒவ்வொரு பௌர்ணமி தினங்கள்லையும் அங்கே தையிட்டியில போராட்டங்களும் நடைபெறுறது நீங்கள் அறிஞ்ச விடயம் தான். அந்த வகையில தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இது தொடர்பான ஒரு கருத்தை சொன்னவர். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயங்கரவாத தடை சட்டம், அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய காணிகளை விடுவித்தல், அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக இந்த அனுர அரசாங்கம் பல காரணங்களை சொல்லலாம். இது வந்து பின்னடைவு, இது இவற்றினுடைய பின்னடைவுக்கு காரணம். இதை வந்து அவர்கள் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி எந்த அரசாங்கம் செய்யல, அதை தான் இந்த புதிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. இந்த விடயங்களுக்கு ஒரு காரணத்தை சொல்லலாம். ஆனால் தையிட்டியிலிருந்து இந்த விகாரை, அதாவது தையிட்டி விகாரை வந்து தமிழ் மக்களுடைய காணி. ஆகவே இந்த காணி தொடர்பாக எந்த ஒரு நகர்வுகளையும் அவர்கள் மேற்கொள்ள முடியாது. ஏனென்றா ஏற்கனவே இந்த குருந்தூர் மலை ஆதிசிவன் ஐயனார் கோயில் தொடர்பாகவும் ஒரு சர்ச்சை ஒன்று இருக்குது. அது வந்து சிங்களவர்களுக்குரிய இடம், இது வந்து தமிழர்களுக்குரிய பாரம்பரிய இடம் என்று இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்கு. அதே போல வெடுக்குநாரி மலையில கூட இந்த விடயங்கள் இற்றை வரைக்கும் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கின்றது. ஆனால் நீங்கள் தையிட்டியை அப்படி கூற முடியாது. ஏனென்றால் தையிட்டி ஆரம்ப காலம் தொட்டு இருந்து வந்த விகாரை அல்ல, அது நேற்று முளைத்த ஒரு விகாரை. அதாவது வந்து இப்ப அண்மையில கட்டப்பட்ட ஒரு விகாரை, அதுவும் தனியார் காணியில கட்டப்பட்ட விகாரை. இது தொடர்பாக எந்த ஒரு சப்பை கட்டும் இந்த அரசாங்கம் கட்ட முடியாது என்கின்ற பொருள்பட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த தையிட்டி தொடர்பான பல விடயங்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அதை வந்து எப்ப இதை விடுவிக்க போகின்றார்கள், இன்னுமே தையிட்டியில விடுவிக்கப்படாத காணிகள் பல இருக்குது. அந்த காணிகள் எப்ப விடுவிக்க போகின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த விகாரை தொடர்பான பிரச்சனையும் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அந்த வகையில காணி உரிமையாளர் ஒருவர், அதாவது வந்து சுகுமாரி சார்ஜன் என்ற காணி உரிமையாளர் ஒருவர் ஒரு கருத்தினை முன் வச்சிருக்கிறார். என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்களை காணிகளை விடுவிக்காட்டிக்கு, இந்த விகாரம் தொடர்பாக ஒரு முடிவெடுக்காட்டிக்கு எங்களோட உறுதிகளோட நாங்களே இந்த காணிகளுக்கு போவோம். ஆகவே இதை யாராலையும் தடுக்க முடியாது, இது ஒரு பெரிய போராட்டமாக வெடிக்கும் என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தையிட்டியில் இருக்கிற வீதி மரங்களில் இருக்கிற பல காணிகள் சுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த பிரதேச சபையினர் செய்ய வேண்டிய வேலையை மக்களை இறங்கி தாங்கள் செய்திருக்கின்றார்கள். வீதி மரங்களில் இருந்த புல் பூண்டுகள், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த பல குப்பைகள் நீக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சிரமதான பணியாகவே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு தெரியும், இந்த வீதியோர துப்புரவு பணி என்றது இனி காணிகளுக்கே போகலாம். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ காணிகள் இன்னும் துப்புரவு செய்யப்படாமே இருக்கு, விடுவிக்கப்பட்ட காணிகள் பலது. ஆகவே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற காணிகள், பெரும்பாலும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற காணிகள் தான் இங்க சுத்தம் செய்யப்படாமல் இருக்கு. இது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இனி அந்த பணிகளும் நடைபெறும் என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும்.
நம்பர் என்ன தெரியா? நீங்க எல்லாம் ஒரு வேலை. 224 75 22 22. சரியா?
வீதி அபிவிருத்தி தொடர்பாக, அதாவது வந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதி அபிவிருத்தி தொடர்பாக மக்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதுலேயும் அவர்கள் என்ன விடயத்தை குறிப்பாக சுட்டிக்காட்டி சொன்னினோம் என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே இது தொடர்பான பல நகர்வுகளை முன்னெடுத்தோம். ஆட்சியாளர்கள் வந்து தேர்தல் பிரசாரங்களுக்காக இங்க இந்த வீதியில வரைக்க மட்டும் இந்த வீதியை பற்றி கதைக்கணும். ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வீதியை பற்றி எதுவுமே கதைக்க இல்லை. உடனடியாக அடுத்த பாதுகிட்டுல எங்களுக்கு இந்த வீதி தொடர்பான விடயத்தை உள்ளடக்கணும். உள்ளடக்கி உடனடியாக இந்த வீதி புனர்நிர்மாணம் செய்து தரப்பட வேண்டும். இந்த வீதி புனர்நிர்மாணம் செய்யப்படாத காரணம் என்னென்று அவர்கள் சொல்லினோம் என்று பார்த்தீங்கன்னா, தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய வீடு இருந்த இடம் வந்து இங்கே இருக்கு. அதுல வந்து சுற்றுலா பயணிகள் போய் வார காரணத்தினால இதை புனர்நிர்மாணம் செய்து தந்தால் இதுவும் ஒரு அபிவிருத்தி திட்டமாக அமைந்து விடுமோ, அல்லது வந்து இந்த அவர்களுடைய விடயங்கள் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுமோ, அதாவது விடுதலை புலிகளுடைய விடயங்கள் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுமோ என்ற காரணத்துக்காகத்தான் இவர்கள் இந்த வீதியை புனர்நிர்மாணம் செய்யாமல் இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு சந்தேகம் எழுவதாகவும் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதில் அவர்கள் சொல்கின்ற பொழுது எங்கள் வீதி, இது எங்களின் உரிமை என்று பல கோஷங்கள் எழுப்பியவாறு மக்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட வண்ணமே இருக்கின்றார்கள்.
அசௌகரியங்கள் காணப்படுகின்றது. அன்றாடம் பாடசாலை மாணவர்கள், மாணவர்களை ஏற்றிச் செல்லும் பெற்றோர்கள் மற்றும் தொழில்.
அபிவிருத்தி திட்டத்தை நீங்கள் ஒரு வெளிநாட்டு சர்வதேச நிறுவனங்கள் ஊடாக இதை புனரமைக்க வேண்டும். ஏனென்றால் கூடிய நிதி பங்களிப்பு இந்த வீதிக்கு தேவைப்படுகின்ற காரணத்தினால் வெளிநாட்டு நிறுவனங்களோட வெளிநாட்டு அரசாங்கங்களின் நிதி உதவியிலோ நீங்கள் இந்த வீதியை புனரமைக்க வேண்டும் என்ற இந்த கடத்தொழில் சமூகத்தின் சார்பாக உங்களை வலியுறுத்துகின்றோம். இதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று கௌரவ ஜனாதிபதி அவர்களையும் இது சார்ந்த துறையுடைய அமைச்சர்களையும் திணைக்கள அதிகாரிகளையும் பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தினம் பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் செப்பனிடப்படாத தொண்டமானாறு பருத்தித்துறை மிகுதியான வீதியை செப்பனிட்டு எமது மக்களின் அடிப்படை தேவையாகிய வல்வெட்டித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கரையோர பிரதேச மக்களின் அடிப்படை அபிவிருத்தி தேவையாகிய வீதி செப்பனிடப்படாமை சம்பந்தமான அடையாள சாத்வீக போராட்டமும் அதற்கு அரச திணைக்களங்களிடம் முறையிடுவதற்கான கையெழுத்து வேட்டையும் இங்கே நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தின் நோக்கமானது, அதாவது அபிவிருத்தியின் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எமது பகுதியின் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மீனவர்களின் மீன் பண்டங்களை தென்னிலங்கைக்கு அனுப்புவதற்கும் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை செல்லும் நோயாளர்கள் அனைவரது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு மிக அடிப்படை அம்சமாகிய தேவையாகிய சிறந்த போக்குவரத்து என்ற வீதி அபிவிருத்தி என்பது இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் யாழ் ஒருங்கிணைப்பு குழுவோ அல்ல யாழ் அபிவிருத்தி மாவட்டத்தில் 100க்கு 90 வீதமான வீதிகள் செப்பனிடப்பட்டு காப்பற்றிடப்பட்டிருந்தாலும் இன்று வரை எமது வல்வெட்டித்துறை பிரதேசம், அதாவது எமது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த மண் இன்று வரை எமதுக்கு உரிமை மறுக்கப்பட்டது போல இந்த வீதியின் செப்பனிடுவதும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வாக இன்று வல்வெட்டித்துறை மக்களாகிய நாங்கள் இந்த இன்றைய விடுமுறை தினத்தில், அதாவது காபோத உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் நாம் அதற்கு இடையூறாக அல்லாமல் ஒரு சாத்வீக போராட்டமாக இன்றைய தினம் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் இன்று புதிய அரசாக உருப்பெற்றிருக்கின்ற தென்னிலங்கை அரசுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அவர்களுக்கான கால அவகாசம் தேவை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் அவர்கள் அரசு பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களது நிதி ஒதுக்கீட்டில் முதற்கட்டமாக எமது வீதிக்கும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விழிப்புணர்வையும் இங்கே அமைதியான சாத்வீகமான போராட்டத்தின் மூலம் வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் வல்வெட்டித்துறை சந்தியிலே இந்த போராட்டம் இன்றைய தினம் ஒருங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது வல்வை வாழ் மக்கள் மற்றும் இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் பொன்னாலை தொண்டைமனாறு வீதியை பெரிதும் பயன்படுத்தும் பாவனையாளர்கள் இங்கே பெருமளவில் பங்கு பெற்றி தமது கையொப்பங்களை இட்டுச் செல்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்து இங்கே எமது வீதிக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், பிரதேச செயலகம், ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நகர சபை போன்ற அனைத்தினது அதிபதிகளையும் அதேபோன்று அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் வெளிநாட்டு தொண்டர் நிறுவனங்களையும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்வது, இதற்கூடாக எமக்கு நிதிகளை ஒதுக்கி அடிப்படை தேவையாகிய எமது வீதியை செப்பனிடுவதற்கு முன்னுரிமை அடிப்படையில் செயற்படுமாறு வல்வை மக்கள் என்ற ரீதியில் இந்த வேளையில் உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
நான் ராமச்சந்திரன் சுரேன், முன்னாள் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர். இந்த போராட்டம் வந்து நாங்கள் ஒரு பொதுமக்களாக இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுத்து நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டம் செய்ய வேண்டியதற்கான காரணம் என்றால், நாங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் எமக்கு புதிய அடுத்த ஆண்டு புதிய ஆரம்பத்தில் இந்த வீதியை புனரமைத்து தருவோம், அடுத்த இது வந்து ஒரு வரிசையாக தொடர்ந்து அந்த அதே வசனம்தான் எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அடுத்த வருடம் அடுத்த வருடம் பார்ப்போம், அடுத்த வருடம் பார்ப்போம்ன்றது தான் இந்த ஒவ்வொரு இனவாத அரசாங்கங்களும் திட்டமிட்டு வஞ்சித்தே இந்த வீதி இந்த நிலைமையில் இருக்குது. அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கடந்த இனவாத அரசாங்கங்களால் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டுள்ள இந்த வீதியினை புனரமைக்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் ஒரு கையெழுத்து வேட்டையோ சரி அப்படி சில சில முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுத்து 2021ஆம் ஆண்டு இந்த வீதி போடுவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த வீதி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. அது நிறுத்தப்பட்டதன் பின்பு தான் எங்களோட மக்கள் வந்து இன்னும் பாரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதாவது வாகன விபத்துக்களும் சரி, மக்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு அவசரமாக போகணும் என்றால் கூட இந்த வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையில இந்த வீதி இருக்குது. குன்றும் குழியுமாகவும் இப்போ ஒவ்வொரு மாரியிலையும் வந்து ஆரியனர் வந்து அந்த பள்ளங்களை அடைச்சிட்டு போகிறதும், திரும்ப அதை மாறி முடிய விட்டு திரும்ப அந்த பள்ளங்கள் திரும்பவும் அதே பள்ளங்களும் குன்றுகளுமாக மாறி தொடர்ந்து இதுவே 2 வருஷ காலமாக இதுதான் நடைமுறையில் இப்போ இருக்குது, ஃபுல்லாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை கருத்தில் எடுத்து இந்த போராட்டம் நாங்கள் எடுக்கிறத இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான விடயமாக கருதி இந்த வருஷம் நடைபெற இருக்கிற பாதீட்டில் சரி ஒதுக்குற ஒரு நிதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஒதுக்குற நிதியில் வந்து இந்த வீதிக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒரு அடுத்த காலாண்டுக்குள்ளே இந்த வீதியை நமக்கு புனரமைச்சு தர வேணுமென்றது தான் எங்களுக்கு இந்த போராட்டத்தின் முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்காக இந்த வீதியை அமைக்கிறதுக்கு இனி வெளிநாட்டில் இருந்து நாங்கள் நிதி எடுத்து தான் செய்யணும் இதணும் அப்படியும் இப்போ சில காய்ச்சி கொண்டிருக்கணும். அப்படி அவ்வளோ பாரிய நிதி இல்லை. எங்களுக்கு தொண்டமனாத்துலேருந்து பருத்தித்துறை மட்டும்தான் இப்போ போட வேண்டிய தேவை இருக்குது. அதே மாதிரி 12 கிலோமீட்டர் தான் போட வேண்டிய தேவை இருக்குது. இதை வந்து அரசாங்கத்தின் இலங்கை அரசாங்கம் ஒதுக்குற பாதீட்டில் இருக்க நிதியிலேயே செய்து தர முடியும். இதை முன்னுரிமை அடிப்படையில் செய்து தர வேணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் எங்களுக்கு முன்னெடுத்து செல்கிறோம். இதுவரைக்கும் அரசாங்க தரப்பில் இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் அளிக்கக்கூடிய நிலைமையில் இதுவரைக்கும் யாரும் எங்களும் சந்திக்க இல்லை. இந்த போராட்டம் 5 மணி ஆனால் நடைபெறும். இந்த 5 மணிக்குடையில் வந்து இந்த போராட்டத்திற்கான ஒரு போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தினை ஒரு நிறைவுறுத்துறதுக்கு ஒரு அரசாங்க தரப்பில் இருந்து ஒருவர் வந்து யாராவது வந்து எங்களுக்கான இந்த தீர்வினை ஒரு கால அவகாசத்தை தந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
பொன்னாலை பருத்தித்துறை வீதி ஒரு குறிப்பிட்ட அளவிலான தூரம் புனரமைக்கப்படவில்லை. குறிப்பாக தொண்டமனாறிலிருந்து பருத்தித்துறை வரையான வீதி தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வீதியினை எங்களுடைய மக்கள் தங்களுடைய போக்குவரத்து தேவைக்காக பயன்படுத்தப்பட முடியாமல் இருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த வீதியை கூட கிண்டி கிளறி அதை நாங்கள் புனரமைக்கப்படுவோம் என்று சொல்லி அந்த வீதி இன்னும் பாவிக்கப்பட முடியாத வீதியாக மாற்றியதால் ஏற்பட்ட விளைவுகளையும் இந்த வீதி புனரமைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இன்று வல்வெட்டித்துறை மக்களாலும் கடற்தொழில் சங்கங்களாலும் இந்த வீதியை பயன்படுத்தக்கூடியவர்களாலும் ஒன்று சேர்ந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றையும் ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றையும் இந்த இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீதியின் முக்கியத்துவம் என்ன, இந்த வீதி ஏன் புனரமைக்கப்பட வேண்டும், இந்த வீதி எதற்காக இந்த அளவு தூரம் மட்டும் புறக்கணிக்கப்படுகின்றது என்பதான கருத்துக்களை இங்கே கூறியிருந்தார்கள். உண்மையாக எங்களுடைய மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது, ஏன் வல்வெட்டித்துறை என்றால் புறக்கணிக்கப்படுகின்றது, வல்வெட்டித்துறை என்று சொன்னால் அதை அச்சமாக பார்க்கின்றார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு தொடர்ச்சியாக இருந்து கொண்டு வருகின்றது. இதனால் எங்களுடைய அபிவிருத்தி பணிகள் கூட இந்த பிரதேசங்களிலிருந்து புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வீதி எப்போது திருத்தப்பட வேண்டிய வீதி ஆரம்பிக்கப்பட்டவுடன் நாட்டில் ஒரு பொருளாதார இறுக்கம் ஒன்று வந்தது, அதனால் இடைநிறுத்தப்பட்டது என்று கூறியிருந்தார்கள். அதற்கு பின்னர் இந்த பொருளாதாரத்திலிருந்து நாடு மெல்ல மெல்ல மீளுகின்ற நேரத்திலே வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற அந்த நிதி உதவியுடன் பல வீதிகள் புனரமைக்கப்பட்டிருந்தாலும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வீதி மட்டும், இந்த இடைத்துண்டு மட்டும் புனரமைக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. தம்பி அவர்கள் கூறியது போன்று மானிப்பாய் பிரதேசத்திலே அந்த மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வெள்ளத்துக்குள்ளால் எவ்வளவு துன்பப்படுறார்கள் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தார்கள். இன்று அந்த வீதிகள் புனரமைக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஆனால் இது தொடர்பாக எங்களுடைய பொது அமைப்புகள் பல கூட்டங்கள் கலைத்திருந்தாலும் இதை எவருமே கண்டுகொள்ளவில்லை. நிச்சயமாக இப்பொழுது பொறுப்பேற்கின்ற புதிய அரசாங்கம் கூட இது தலவற்ற மண், தலவற்ற ரோட்டு என்று காரணம் காட்டி புறக்கணிக்காது இந்த முக்கியத்துவப்படுத்தி யாழ் மாவட்டத்திலே திருத்த வேண்டிய வீதிகளிலே மிகவும் முக்கியமான வீதியாக இந்த வீதியை அவர்கள் திருத்தி தர வேண்டும். திருத்தி தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இல்லை அவர்களும் கடந்த கால அரசுகளைப் போல், கடந்த கால அரசாங்கத்தைப் போல் இந்த மண்ணை புறக்கணிக்கத்தான் போகிறார்களா என்று நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீதி உடனடியாக புனரமைக்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்த வருடம் புதிய பாதீடு பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய மக்களுடைய இந்த மகஜர்கள் நிச்சயமாக அவர்கள் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் அனுப்புவார்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அவர்கள் அனைவரும் பாராளுமன்றத்திலே இந்த வீதியின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் இந்த வீதி திருத்தப்பட வேண்டும் என்று ஆணித்தரமான குரல் கொடுக்க வேண்டும். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய ஆண்டாக இந்த வீதி புனரமைக்கக்கூடிய மாற்றப்பட வேண்டும் என்று நான் சம்பந்தப்பட்டவர்களிடம் கேட்டுக்கொண்டு, நிச்சயமாக இது புனரமைக்கப்படக்கூடிய ஒரு வீதி. இது கன தூரம் இல்லை. பொன்னாலையிலிருந்து இவ்வளவு தூரம் புனரமைக்கப்பட்டவர்கள், இது ஒரு சிறிய அளவு தூரம் தான் இருக்கின்றது. ஆகவே இந்த வீதி புனரமைக்கப்பட வேண்டும். இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாகவும் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் பூரணமான ஆதரவை இந்த போராட்டத்துக்கு வழங்கும் முகமாக நான் இந்த இடத்திலே பங்கு பற்றிக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இப்படியாக பல விடயங்கள் இந்த அரசியலில் மாற்றங்களை ஏற்படுத்துகிற விடயங்களாம். அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுக்குரிய தீர்வு திட்டங்கள் தொடர்பாகவும் பல விடயங்கள் வெளியாக இருக்கு. நாணய நிதியம் தொடர்பான விடயங்களும் பல விடயங்கள் வெளியாக இருக்கு. அதிலேயும் குறிப்பாக இந்த அனுர குமார திசாநாயக்கனுடைய கொலை முயற்சி தொடர்பான விசாரணைகள் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணைகளில் என்ன முடிவு வரப்போகுது, யார் யார் சிக்க போகின்றார்கள் என்கிற மேலதிக தகவல்களோட உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் இப்படியான திடீர் தகவல்களை, அது மட்டும் இல்லாமல் உடனுக்குடனான செய்திகளை அறிஞ்சு கொள்றதுக்கு Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.